கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நாம் கடந்த வாரம் எதை குறித்து நாம் தியானித்தோம் என்றால், லேவியராகமம் 13ஆம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த குஷ்டரோகம்னா என்ன, அது எப்படி கண்டறிவது, அதை குறித்து தான் நாம் தியானித்தோம். அதைத் தொடர்ந்து இன்றைய நாளில் கூட வேதாகமத்துல ஒரு சில உதாரணத்தை குஷ்டரோகம் என்ற ஒரு விஷயத்துல நம்மளுக்கு என்ன வந்து தேவன் வந்து மறைப்பொருளை வச்சிருக்காரு, அதுல நமக்கு என்ன பாடம் இருக்குன்றதை நம்ம இந்த நாள்ல கூட நம்ம தியானிக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள நம்ம போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சகோதரர் சொன்ன வண்ணமாக இந்த குஷ்டரோகம் அப்படின்ற ஒரு காரியத்தை குறித்து நம்ம பார்த்துட்டு வர்றதுனால இன்றைக்கி வேதாகமத்தில் குஷ்டரோகம் வந்த சில நபர்களை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எடுத்து பார்க்க போகிறோம். அப்படி அவங்களை எடுத்து பார்க்கும்போது அவர்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி பழைய ஏற்பாட்டை நம்ம பார்க்கும்போது குஷ்டரோகம் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு காரியம் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னா, முதல்ல அது நமக்கு ஞாபகத்தில் வர்றது யாருன்னா மிரியாம். ஸோ இவங்களை குறித்து நம்ம எங்கே படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எண்ணாகமத்தில் 12ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் நம்ம படிக்கும்போது மீரியாமுடைய காரியமும் அவர்களுக்கு வந்து அந்த ஒரு தண்டனையாகிய குஷ்டரோகத்தை பற்றியும் நம்ம என்ன பண்ணிக்க முடியும்னா புரிஞ்சிக்க முடியும். இப்போது மீரியாமுக்கு எதனால் இந்த ஒரு தண்டனை கிடைச்சது? ஸோ ஒரு வெண்மையான ஒரு குஷ்டரோகம் போன்று அவங்களுக்கு என்ன ஆகிடும்னா வந்துடும். எதனால் அந்த தண்டனை அப்படின்னா, அவங்க வந்து மோசேக்கு விரோதமான சில காரியங்கள் என்ன பண்ணிடுவாங்கன்னா பேசிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தேவன் என்ன பண்ணுறார் அப்படின்னா ஒரு தண்டனையாகிய இந்த ஒரு குஷ்டரோகத்தை கொடுக்குறார். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு நபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கேயாசி. ஸோ நமக்கு நல்லாவே தெரியும், எலிசா தீர்க்கதரிசியோடு கூட இருந்த ஒரு உதவிக்காரராக யார் இருந்தார் அப்படின்னா இந்த கேயாசி இருந்தார். ஸோ இந்த கேயாசி என்ன தவறு செஞ்சாருன்றது நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு காரியம். ஸோ இதை குறித்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலிருந்து 27ஆம் வசனம் வரைக்கும் நம்ம படிக்கும்போது இவர் அங்கே செய்த தவறுகள் அங்கே என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன தவறு செஞ்சார் அப்படின்னா, ஸோ அவர் வந்து பொய் சொல்லிட்டார். அதாவது எலிசா கேட்காத ஒரு காரியத்தை அவர் கேட்டதாக என்ன பண்ணார்னா பொய் சொன்னார். ரெண்டாவது அவருக்கு என்ன கிடச்சிருச்சுன்னா ஒரு பண ஆசை அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வந்துடுச்சு. ஸோ இதனால் அவர் என்ன பண்ணப்பட்டார்னா தேவனிடமிருந்து இந்த ஒரு குஷ்டரோகம் அப்படின்ற ஒரு தண்டனையை அவர் என்ன பண்ணிக்கிட்டார்னா பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். மூணாவது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உசியா ராஜா.
ஸோ உசியா ராஜாவை குறித்து நம்ம எங்கே படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 நாளாகமத்தில் 26ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலேருந்து நீங்கள் படிக்கும்போது உசியா ராஜாக்கு என்ன வந்துடும் அப்படின்னா, அவர் மனம் மேட்டிமை ஆயிற்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவர் மேட்டிமையில் அவர் என்ன பண்ணிடுவார்னா, தூபம் காட்டுறதுக்காக அவரே எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணிடுவார்னா தூபம் காட்டுறதுக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து அது தேவனுடைய தண்டனை ஆகிய அந்த ஒரு குஷ்ட ரோகத்தை அவர் என்ன பண்ணிப்பார்னா பெற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இந்த ஒரு 3 நபர்களை தான் இன்னைக்கான ஒரு காரியத்துக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த 3 நபர்களும் தேவனிடமிருந்து அவர்கள் தவறுகளுக்காக குஷ்டரோகத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா தண்டனையாக பெற்றுக்கொண்டாங்க. இவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிரியாம். ஸோ இந்த மிரியாமோட காரியத்திலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா 2 விஷயம் இருக்குது. முதல்ல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொறாமை. ஸோ பொறாமைன்ற ஒரு குணம் அப்படின்றது ஒன்று பார்க்கணும். ஸோ இந்த 3 பேர்த்த பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும். குஷ்டரோகம் எதை அடையாளப்படுத்துது அப்படின்றத போன வாரம் நம்ம பார்த்தோம். ஸோ குஷ்டரோகம் எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா பாவத்தை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எப்படி குஷ்டரோகம் பாவத்தை அடையாளப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ பழைய ஏற்பாடில் இந்த ஒரு குஷ்டரோகம் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்க எங்கே இருக்க முடியாது அப்படின்னா தேவனுடைய சமூகத்தில், தேவனுடைய சன்னிதானத்தில் அவங்க என்ன பண்ண முடியாதுன்னு இருக்க முடியாது. அவர்கள் பாளையத்துக்கு புறம்பே போயிடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா தேவனிடம், அதாவது தேவனுடைய சமூகத்தில் நாம் இராத அளவுக்கு நமக்கு தடையாக இருப்பது எது இன்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொருளில் அது பாவத்தை என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ குஷ்டரோகம் பாவத்தை என்ன பண்ணணும்னா அடையாளப்படுத்துது. அப்படின்னா இந்த 3 நபர்களை நம்ம என்ன பண்ண எடுத்தோம். ஃபஸ்ட்டு அதில் நம்ம மீரியாமை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த பொறாமைன்றது வந்துருச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவன் ஏற்படுத்தின ஒரு நபர், தேவன் தேர்ந்தெடுத்த ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒரு நபர் மேலே இவர்களுடைய ஒரு பொறாமை அவர்களுக்கு என்ன பண்ணுச்சுன்னா எழும்பிச்சு. அப்படிப்பட்ட நபர்கள் மேலே இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா குற்றம் சுமத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ இதுதான் அவர்கள் செய்த ஒரு தவறு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ இதுலேருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, இன்னும் குறிப்பாக சொன்னோம்னா தேவன் தேர்ந்தெடுத்த பிள்ளைகளுக்கு விரோதமாக எக்காரணத்து கொண்டும் நாம் எந்த விதத்திலும் குற்றம் சுமத்திடவே கூடாது, பொறாமைப்பட்டு விடக்கூடாது. அப்படிப்பட்டா நாமளும் தேவனுடைய சமூகத்தில் இராதபடிக்கு மீரியாமை போன்று நாம் என்ன பண்ணப்படுவோம் அப்படின்னா பாளையத்துக்கு புறம்பே போயிடுவோம் அப்படின்ற ஒரு காரியத்தை நம்மளால என்ன பண்ணிக்க முடியும்னா புரிஞ்சிக்க முடியும். ஸோ ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கேயாசி. ஸோ கேயாசி அவருடைய தவறு என்ன அப்படின்னா முதல்ல பொருளாசை. ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் பார்க்கும்போது தேவன் அவருக்கு கொடுத்த ஒரு பொறுப்பு, தேவன் அவருக்கு கொடுத்த பொறுப்பு என்ன? எலிசா அப்படின்ற ஒரு தீர்க்கதரிசி கூட அவர் உதவிக்காரராக இருக்கணும். இது தேவன் அவருக்கு கொடுத்த ஒரு விஷயம். அந்த பொறுப்பை அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா தன்னுடைய சுயநலத்துக்காக மிஸ்யூஸ் பண்ணிட்டார். அதை தவறாக என்ன பண்ணிட்டார்னா பயன்படுத்திக்கிட்டார் தன்னுடைய சுயநலத்துக்காக. ஸோ இதனால தான் அவர் என்ன பண்ணிட்டார்னா குஷ்டரோகம்ன்ற அந்த தண்டனையை பெற்றுக்கொண்டார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, தேவன் நமக்கென்று சில பொறுப்புகளையும் தேவன் நமக்கென்று சில காரியங்களையும் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா நியமித்து கொடுத்துருப்பார். அந்த காரியத்தில் எக்காரணத்தை கொண்டும் நம்மளுடைய சுயம் அங்கே என்ன பண்ணக்கூடாதுன்னா வெளிவந்துடவே கூடாது. அப்படி வெளிப்பட்டுச்சு அப்படின்னா நாமும் தேவனுடைய சந்நிதியில் இராதபடிக்கு நாம் பாளையத்துக்கு புறம்பாக தள்ளப்படுவோம். அதற்கான வாய்ப்புகள் அநேகம் அப்படின்றதையும் இந்த ஒரு காரியத்தில் நம்மளால் என்ன பண்ணிக்க முடியும்னா புரிஞ்சிக்க முடியும். ஸோ பொருளாசைன்ற ஒரு காரியமும் அதில் இருக்குது. அதுவும் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா மனசில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ மூணாவதாக நம்ம யாரை பார்க்குறோம் அப்படின்னா கடைசியாக உசியா ராஜா. ஸோ உசியா ராஜா குறித்து படிக்கும்போது அங்கே தெளிவாகவே சொல்லப்பட்டுச்சு, அவருக்கு என்ன வந்துருச்சுன்னா பெருமை, அதாவது மேட்டின்மை வந்துருச்சு. அது அவர் எங்கே கொண்டு போய் நிப்பாட்டிடுச்சு அப்படின்னா தேவன் ஏற்படுத்தின ஏற்பாடுகளுக்கும் சட்டங்களுக்கும் மீறி செயல்படுற லெவலுக்கு அவர் என்ன பண்ணிடுச்சுன்னா கொண்டு போய் நிப்பாட்டிடுச்சு. அப்போ இதில் நம்ம தெளிவாகவே தெரியுது, நம்ம கிட்ட இருக்கக்கூடாத ஒரு காரியம் என்னென்னா தேவன் வெறுக்கக்கூடிய காரியமாகி இந்த ஒரு பெருமை. அது நம்மளை கடைசியில் அதை நம்ம கண்டுபிடிக்கல அப்படின்னா அதை எங்கே கொண்டு போய் விட்டுட்டோம்னா, உசியா ராஜா எப்படி தேவனுடைய ஏற்பாடுகளுக்கு மீறி செயல்பட்டாரோ அதே போல் நாமும் தேவனுடைய ஏற்பாடுகளுக்கு மீறி செயல்படுற அளவுக்கு இதை நம்மளை கொண்டு போய் விட்டுடும், ஒருவேளை நம்ம இதை தடுக்கலை அல்லது கண்டுபிடிக்கலை அப்படின்னா. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று நபர்கள் மூலமாக நாம் கற்றுக்கொண்ட ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தேவனிடத்திலிருந்து நம்மளை பிரிக்கக்கூடிய காரியமும், தேவனுடைய சமூகத்தில் நாம் இல்லாதபடிக்கு நம்மளை விலக்கக்கூடிய காரியமும், தேவனிடம் கிட்டி சேர்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய தடையான காரியங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பொறாமை, ஸோ அது மூலமாக வரக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள் மீது வரக்கூடிய அந்த ஒரு குற்றம் சாட்டுதல், ஸோ இது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொருளாசை, ஸோ அதன் மூலமாக தேவன் நம்ம கொடுத்த அந்த ஒரு பொறுப்புகளையும் அந்த ஒரு பணியையும் நம் சுயநலமாக பயன்படுத்துவது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக மேட்டின்மை, அது தேவனுடைய ஏற்பாடுகளுக்கு விரோதமாக நம்ம என்ன பண்ணிடுச்சுன்னா செயல்பட வச்சிடும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய நமக்கு எச்சரிப்பான ஒரு காரியம். கடைசியாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அப்போது Bible இல் குஷ்டரோகிகளாக இருந்து குஷ்டரோகம் போனவங்க சில பேர் இருக்காங்க. அப்போது அவர்கள் தேவனிடம் கிட்டி சேர்வதற்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைச்சிது. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் நமக்கு பெரிய உதாரணமாக இருப்பாங்க. ஒன்று நாகமான், ரெண்டாவது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய காலப்பகுதியில் இருந்த அந்த 10 குஷ்டரோகிகள். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுவான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீழ்ப்படிதல். இங்கே எலிசா சொன்னப்போ நாகமான் கீழ்ப்படிஞ்சு அங்கே போனதுனால அவருடைய குஷ்டரோகம் அவரை விட்டு நீங்கிட்டு அவர் தேவனிடம் கிட்டி சேர்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அங்கே 10 குஷ்டரோகிகள் இருந்தாங்க. நீங்கள் போய் காமிச்சிட்டு திரும்பி வாங்கன்னு சொன்னார். வந்தவங்க தான் அங்கே என்ன ஆனாங்க அப்படின்னா கீழ்ப்படிதலை காமிச்சாங்க.
ஸோ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னென்னா, தேவனிடம் நாம் கிட்டி சேர்வதற்கு நம்ம கிட்ட வேண்டிய ஒரு முக்கியமான குணம் என்னென்னா கீழ்ப்படிதல். ஏன்னா ஆதி தகப்பனாகிய ஆதாம் அவரிடம் தேவன் எதிர்பார்த்ததும் அதுதான், இன்றைக்கும் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பதும் அதுதான். எனவே அந்த கீழ்ப்படிதலை நம்ம காண்பித்து தேவனிடம் கிட்டி சேர்வோமாக.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்நாளில் கூட குஷ்டரோகம் என்ற தலைப்பின் கீழாக தேவன் கொடுத்த எச்சரிப்பை நம்ம தியானித்தோம். ஸோ அதே போல் நாமும் கூட இந்த சுத்த இருதயத்தோட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வாழ்நாட்களில் நம்ம தொடர்ந்து ஜீவித்தா மட்டும்தான் நாம் தேவனிடத்துல நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா தொடர்ந்து இணைந்து இருக்க முடியும் என்றதை நம்ம பார்த்தோம். இதை கூட ஒரு வசனத்துல நம்ம பார்க்கும்போது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்போ நம்ம தொடர்ந்து சத்தியத்துல பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து தேவனிடத்தில் சேர தேவன் தாம் ஆசீர்வதிப்பாராக. இதை தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல கூட நம்ம பிரம்மாண்டமான சத்தியங்களை நம்ம தியானிக்கலாம். பொறுமையோட கேட்டவங்கள் அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.